இந்த தங்கமயில் வந்துட்டு ஒரு பிரச்சனையில இருந்து தப்பிச்சிருந்தாலும் அடுத்தடுத்த பிரச்சனையில மாட்டிட்டு முழிக்கிறது பாக்குறக்கே பாவமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா பாண்டியனுக்கு தெரியாம பாண்டியனோட பணத்தை எடுத்து மீனா அவங்க அப்பா கொடுத்து செந்தில் வந்துட்டு எப்படியாவது வேலைக்கு ரெடி பண்ணிடலாம் சொல்லி நம்பிக்கையோட இருந்தாரு. கடைசி நேரத்துல உமையால் வந்துட்டு கல்யாணத்துக்கு பண்ண காசெல்லாம் கேட்கவும் எப்படி பணத்தை ரெடி பண்றதுன்னு தெரியாம தவிச்சிருந்த செந்திலுக்கு உதவி பண்ற மாதிரி கடைசி நேரத்துல லோனை போட்டு மீனா வந்து பணத்தை கொடுத்து காப்பாத்திடுறாங்க. இருந்துமே பத்து லட்ச ரூபா பணத்துக்கு மாசம் மாசம் நம்மளால வட்டி கட்டிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பா வேலை கிடைச்சாதான் அந்த பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால டைரக்டா போய் நம்ம அப்பா கிட்டே கேட்டுருவோம்னு சொல்லி முடிவு பண்ற மீனா வந்துட்டு அவங்க அப்பா கிட்டே போய் பணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை கண்டிப்பா கிடைச்சிடும் இல்லப்பா, நீங்க மேல கொடுத்துருக்கவங்க நம்பிக்கையான ஆள் தானே, இந்த வேலையை நம்பி தான் இருக்கிறோம், அதை வச்சு தான் நாங்க வந்து கடனையே அடைக்கணும், இந்த வேலையை நம்பி தான் இருக்கிறோம், அதை நம்பி தான் அந்த பணமே கொடுத்துருக்கோம், கண்டிப்பா கிடைச்சிடும் இல்லப்பா, எப்பப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கிடைச்சிருமா, நீ என்னமா என்னவே சந்தேகப்படுற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, நான் உன்னோட அப்பா, நான் என்ன உங்க பணத்தை தூக்கிட்டு ஓடியா போறேன், ஏன் என்கிட்ட வந்து இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஜனார்த்தனமே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அதுக்காக சொல்லப்பா அவருமே வந்து முழுசா இந்த வேலையை தான் நம்பி இருக்கிறாரு, அதனாலதான் சொல்றோம் அப்படின்னு சொல்லி மீனாமே வந்து அவங்க சைடு நியாயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. மீனா இப்படி பணத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறத கேட்டு டென்ஷன் ஆகிற மீனா அவங்க அப்பா வந்துட்டு உங்களுக்கு பணம் தான் முக்கியம் இப்பயே சொல்லுங்க, நானே அந்த பணத்தை கொடுத்துறேன், உங்களோட காசு ஒண்ணும் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோமா திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இன்னொரு பக்கம் மீனானால நடந்த உண்மையை சொல்லவும் முடியல, நானே லோன் போட்டு தான் அந்த பணத்தை கொடுத்துருக்கேன் அப்படிங்கறத சொல்ல முடியாம மீனாவுமே தவிச்சு போயிடுறாங்க. இங்க வீட்டெல்லாம் பிரச்சனையை முடிச்சுட்டு செந்தில் வந்து லேட்டா தான் கடைக்கே வராரு. வழக்கம் போல லேட்டா கடைக்கு வரதை பார்த்ததுமே பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருது. வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பாண்டியன் வந்து செந்தில பிடிச்சு பயங்கரமா கடைக்கு வந்ததுமே திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கடையில எல்லாம் ஆளுங்க இருக்காங்க, இதெல்லாம் வீட்டுல பேச வேண்டியதானு சொல்லி பழனியுமே வந்து பாண்டியனுக்கு எடுத்து சொல்லி பாக்குறாரு. ஆனா யார் சொல்றதையுமே கேட்காம வந்து பாண்டியன் வந்து கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிடறாரு. உன் கூட படிச்ச பசங்க எல்லாம் எப்படி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு இருக்காங்க, நான் உனக்கு இந்த கடையவே சொந்தமா கொடுத்துருக்கேன், இந்த கடையில வேலை பார்க்கறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்கா, நீ என்னமோ சந்தோஷமாவே இல்லைன்னு சொல்லி அந்த கதிர் சொல்லிட்டு இருக்கிறான். நான் என்ன உன்னை இந்த கடையில வச்சு கொடுமையா படுத்திக்கிட்டு இருக்கிறேன், சரி கதிர் தான் அப்படி சொல்றானா அதெல்லாம் உண்மை கிடையாது, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொல்லி ஒரு வார்த்தையா நீ சொன்னியா, அப்ப கதிர் சொல்றப்ப நீ அமைதியா இருந்தேன்னா என்ன அர்த்தம், நான் அந்த கடையில உன்னை வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறேன் அப்படிதானே நீ நினைச்சிட்டு இருக்கிற, இந்த கடையே உன்னோடது தான், இந்த கடைக்கான ஓனரே நீ தான், உனக்கு எல்லாமே ஈஸியா கிடைச்சதால இதோட அருமை எதுவுமே உனக்கு தெரியாம போயிருச்சு அப்படி சொல்லிட்டு செந்தில் மனசு கஷ்டப்படுற மாதிரியே தான் பாண்டியன் பேசிட்டே இருக்கிறாரு. இப்படி பாண்டியன் பேசிட்டே இருக்கிறத கேட்ட செந்தில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நமக்கு வேலை கிடைச்சாலே போதும், எப்படியாவது அப்பா கடையை விட்டுட்டு அந்த வேலையில போய் ஜாயின் பண்ணிட்டு இந்த கொடுமையில இருந்து தப்பிச்சாலே போதும் அப்படி சொல்லி செந்தில் யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுல ராஜி வந்து கதிர்கிட்ட நீ ஃப்ரீயா இருந்தனா வா நம்ம வெளியே போகணும் அப்படி சொல்லி கூப்பிடுறாங்க. கதிருமே வந்துட்டு எங்க போகணும் என்ன பண்ணணும்னு சொல்லி எதுவுமே கேட்காம ராஜி கூப்பிட்டு கிளம்புறாரு. கதிர் ராஜி வந்து ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டு இருக்கிறத பாக்குற கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. விருப்பமே இல்லாம ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பரவாயில்ல இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க காலத்துக்கு இப்படியே ஒற்றுமையா இருந்தாலே போதும் அப்படி சொல்லி கோமதியுமே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இப்படி ராஜியும் கதிர் ஒன்னா சந்தோஷமா பைக்ல போறதை பார்த்ததுமே தங்கமயிலால தாங்க முடியல. நம்ம பண்ணதெல்லாம் தப்பு தான் இல்லைன்னா சொல்லல, ஆனா நம்மளுமே மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம், அட்லீஸ்ட் நம்மளை மன்னிச்சாது ஏத்துக்கலாம்ல, அவர் ஏன் மனசு மாறவே மாட்டாரு, கதிர் ராஜி எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நம்ம மாமா நம்மளை எப்பதான் புரிஞ்சுக்க போறாருன்னே தெரியல அப்படி சொல்லி தங்கமயில் வந்துட்டு வேதனைப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிரை வெளியே கூட்டு போன ராஜி வந்துட்டு வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாம் மனசுல வச்சுட்டு டைரக்டா கதிர்கிட்டே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னதான் கதிர் பிளான் பண்ணிருக்கிற, லைஃப்ல நெக்ஸ்ட் நீ என்ன பண்ண போற, இப்ப எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கோ, நான் போலீஸ் வேலைக்கு போப் போறேன் அப்படி சொல்லி ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பதறி போற கதிருமே வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு எல்லாம் சொல்லாத, நீ போனா போலீஸ் வேலைக்கு தான் போகணும், அது நீ இந்த அட்டம்ப்ட்லயே போய் தான் ஆகணும் அப்படி சொல்லி கதிர் வந்துட்டு ராஜியை மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
நீ என்ன மோட்டிவேட் பண்றதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்ற மாதிரி நான் போலீஸ் வேலைக்கு போயிருவேன். நீ எப்ப இந்த அரியர்லாம் கிளியர் பண்ண போற, நீ எப்ப ஒரு நல்ல வேலைக்கு போப் போற, இவ்வளவு படிச்சு நீ கடைசி வரைக்கும் கேப் தான் ஓட்டிட்டே இருக்க போறியா? நீயும் கூடிய சீக்கிரமே வந்து இந்த அரியர்லாம் கிளியர் பண்ணிட்டு நல்ல வேலைக்கு போகணும். அப்பதான் வந்துட்டு உன்னையும் உங்க வீட்டுல மதிப்பாங்க. இல்லன்னா இப்படிதான் உங்க அப்பா திட்டிக்கிட்டே இருப்பாரு. இப்ப கூட ஒண்ணு இல்ல, நீ உங்க அப்பா கடை கூட வேலைக்கு போலாம்ல, வெளியே வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி தானே உங்க அப்பா திட்டிக்கிட்டு இருக்காரு. பேசாம நீ உங்க அப்பா கடைக்கே வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி ராஜி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எந்த வேலைக்கு வேணாலும் போவேன், எங்க அப்பா கடைக்கு மட்டும் என்னால வேலைக்கே போக முடியாது. அவர் சம்பளம் தருவாரு சொல்லி நம்பி நான் கடைக்கு வேலைக்கு போனேன்னா இந்த கடையே உன்னோட தான், இந்த கடைக்கு ஓனரே நீ தான், உனக்கு எதுக்குடா சம்பளம், எல்லாமே உனக்கு தானே பின்னாடி வரப்போகுது அப்படி இப்படி சொல்லிட்டு எனக்கு சம்பளமும் தரமாட்டாரு, ஒன்னும் தரமாட்டாரு. காலம் பூரா அந்த கடையில செந்திலான மாதிரி நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற வேண்டியதான், என்னாலலாம் அப்பாவோட கடைக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி கதிருமே வந்து உறுதியா தான் இருக்காரு. நீ அப்பாவோட கடைக்கு போ போகாத, அது உன்னோட விருப்பம். ஆனா நீ இப்படியே அந்த டிரைவர் வேலைக்கு மட்டும் போயிட்டே இருக்க கூடாது. நீ கூடி சீக்கிரமே இந்த அரியர்லாம் கிளியர் பண்ணி எப்படியாவது ஒரு நல்ல வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து கதிரை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாண்டியன் வீட்டுல கதிருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ராஜி வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செந்திலுக்கு வேலை வாங்கி கொடுக்கணுங்கிறதுல ஒரே முடிவோட மீனாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சரவணன் தங்கமயில் கடையில இருக்க பிரச்சனை தான் இப்போதைக்கு தீர்ற மாதிரியே தெரியல. கூடிய சீக்கிரமே இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து சரவணனும் தங்கமயிலும் வந்துட்டு நல்லபடியா சேர்ந்து வாழ போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.